வணக்கம். இன்றைக்கு வகுப்புல இணை சொற்கள் என்றால் என்னன்னு பார்க்கலாம். இணை சொற்கள் என்றால் என்ன? ஒரு வாக்கியத்தில் பொருள் நுட்பம் கொண்ட சொற்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து வரும். அவை இணை சொற்கள் அல்லது இணை மொழிகள் எனப்படும். இணை சொற்கள் மூன்று வகைப்படும். நேரிணை சொற்கள், எதிரிணை சொற்கள், செறிவு இணை சொற்கள். ஒவ்வொன்றையும் எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். நேரிணை சொற்கள். ஒரே பொருளை தரும் இரண்டு சொற்கள் இணைந்து வருவது நேரிணை சொற்கள் அல்லது நேரிணை மொழிகள் எனப்படும். ஒரே பொருளை தரக்கூடிய சொற்கள் இணைந்து வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. சீரும் சிறப்பும், ஈடும் இணையும், பேரும் புகழும், உற்றார் உறவினர், நோய் நொடி, முக்கலும் முனகலும், கண்ணும் கருத்தும். இப்படி ஒரே பொருளை தரக்கூடிய இரண்டு சொற்கள் வருவதை நேரிணை சொற்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா எதிரிணை சொற்கள். எதிர் சொற்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வருவது எதிரிணை சொற்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. அல்லும் பகலும் எதிர் எதிர் சொற்கள். நீரும் நெருப்பும், உள்ளும் புறமும், மேலும் கீழும், குறுக்கும் நெடுக்கும், மேடும் பள்ளமும், கருப்பும் வெள்ளையும். இவை எதிரெதிர் சொற்கள் இணைந்து வருவது எதிரிணை சொற்கள் எனப்படும். அடுத்ததா செறிவு இணை சொற்கள். வண்ணத்தின் செறிவினை, அளவினை, பண்பினை கூறும் சொற்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வரும். இதனை செறிவு இணை சொற்கள் என்று கூறுவர். எடுத்துக்காட்டு பாருங்க. செக்க செவேல், கண்ணங்கரேல், பச்சை பசேல், வெள்ளை வெளேர், சின்னஞ்சிறிய, தெள்ளத் தெளிந்த, நட்ட நடுவில். இப்படி செறிவினை சொற்கள் அமையும். இந்த வகுப்புல இணை சொற்கள் என்றால் என்ன என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம்.